Hi viewers, welcome to Reganesevai. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, சீர் ம மரபினர் வகுப்பினர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்ட இரண்டு சான்றிதழுக்கு பதிலாக இனி ஒரே சான்றிதழாக வழங்குவதற்கு தமிழக அரசு வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுதந்திரம் பெறுவதற்கு முன் ஆங்கிலேயர் ஆட்சியில் குற்றப்பரம்பரை சட்டத்தினால் கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட் பாதிக்கப்பட்ட வகுப்பினர்கள் சீர்மரபினர் வகுப்பு என வகைப்படுத்தப்பட்டு மிக பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினருடன் சேர்த்து இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு அறுபத்தெட்டு வகுப்பினர்கள் சீர்மரபினர் என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையிலான அரசால் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறையின் சார்பில் இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில் அரசாணை எண் எண்பத்தி அஞ்சில் தமிழ்நாடு சட்டம் நாற்பத்தி அஞ்சு பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலின் கீழ் அறிவிக்கை வெளியிடப்பட்டு சீர்மரபினர் வகுப்பினர் என சான்றிதழ் வழங்கப்பட்டு வருகிறது. பின்னர் இந்த அரசாணை வந்து பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை நாள் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியிடப்பட்ட ஆணையில் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசின் இடஒதுக்கீடு இருபது பர்சன்ட் ரிசர்வேஷன் மற்றும் நல திட்ட உதவிகள் பெறுவதற்கு இந்த அறுபத்தெட்டு வகுப்பினர்களும் சீர்மரபினர் டிஎன்சி என அழைக்கப்படுவர் எனவும், ஒன்றிய அரசின் நலத்திட்ட பயன்களை பெறுவதற்கு இந்த அறுபத்தி எட்டு வகுப்பினர்களும் சீர்மரபினர் dnt என அழைக்கப்படுவர் எனவும் ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. மேற்கண்ட அரசாணையின்படி பார்த்தீங்கன்னா இரண்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருவதாகவும் அவற்றை பெறுவதில் நடைமுறையில் சிக்கல்கள் உள்ளதாகவும் அதற்கு பதிலாக ஒரே சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை பெறப்பட்டதனால அந்த கோரிக்கையினை அரசு ஆய்வு செய்து சீர்மரபினர் வகுப்பினர்களுக்கு D notified communities, D notified tribes என இரண்டு சான்றிதழ்களுக்கு பதிலாக ஒரே சான்றிதழ் வழங்க தெளிவுரைகள் வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளாங்க. இன்று வெளியிடப்பட்டுள்ள இந்த புதிய தெளிவுரையின்படி இனி வருவாய் அலுவலர்கள் சீர்மரபின வகுப்பினர்களுக்கு ஒரே சான்றிதழ் வழங்குவார்கள் என்று தமிழக அரசு வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே சீர்மரபினர் வகுப்பை சார்ந்தவங்க நீங்கள் வந்து மாநில அரசோட உதவிகளை பெறுவதற்கு முன்பு ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும், மத்திய அரசோட உதவிகளை பெறுவதற்கு ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் வாங்க வேண்டிய நிலை இருந்தது. ஆனால் இந்த நிலையை மாற்றி தமிழக அரசு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் சீர்மரபினர் என்று ஒரே சர்டிஃபிகேட் வழங்குவதன் மூலம் மத்திய மாநில அரசின் உதவிகளை பெற முடியும் என என்று இதை வழங்குவதற்கு வருவாய் அலுவலர்களுக்கு அறி அறிவிப்பை வந்து தமிழக அரசு வந்து அரசாணையாக வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி தான் இப்போ சீர்மரபினர் வகுப்பினர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியாக தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.